ஸோ இந்த ஒரு வீடியோவில் வந்து நம்ம எந்த ஒரு புத்தகங்களை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து விகடன் பப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விகடன், ஆனந்த விகடன் அந்த புத்தகங்கள்லாம் பார்த்துருப்போம். ஸோ அவங்க வந்து விகடன் books அப்படின்னு சொல்லி அந்த .comல வந்து நிறைய அவங்க பப்ளிகேஷன்ஸுமே வந்து நிறைய புத்தகங்கள் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு 3 புத்தகங்கள் ஆர்டர் பண்ணோம். அதில் வந்து 2 புத்தகங்களை பற்றி நம்ம முழுமையாக வந்து நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பற்றி ஜஸ்ட் ஒரு ஓவர் வியூவாக சொல்லலான்னு. ஸோ ஏற்கனவே இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிருங்க. அந்த புத்தகத்தை பற்றி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அந்த புத்தகங்களை பற்றி ஜஸ்ட் ஒரு ஓவர் வியூவாக சொல்லலாம். யாராச்சும் வாங்குற மாதிரி இருந்தால் ஸோ இதை பார்த்துட்டு உங்களுக்கு ஐடியா இருந்தால் வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல் புத்தகம் வந்து கதைகளின் கதை, சு.வெங்கடேசன் அவர்கள் வந்து எழுதியது. இந்த புத்தகத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னா பார்த்தா ஒரு 12 கட்டுரைகள் வந்து நிறைந்ததாக இருக்கும். அதாவது வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் பற்றி ஒரு ஒரு கட்டுரையாக இருக்கும். இப்போ எடுத்தோடனே வந்து முதல் கட்டுரை எப்படின்னா வந்து வளரி அப்படின்னு இருக்கும். வளரி அப்படின்னா வந்து ஒரு ஆயுதம். இது வந்து நம்ம அந்த பாளையக்காரர்கள், அந்த மருது சகோதரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிரிட்டிஷ் பீரியடில் வந்து அவங்களுக்கு ஆப்போசிட்டாக வந்து இவங்க ஒரு ஆயுதம் எடுத்திருக்காங்க. இங்கே உள்ள பாளையக்காரர்கள், அந்த மருது சகோதரர்கள் எல்லாமே வந்து இங்கே உள்ள நிறைய மக்கள் வந்து அந்த பிரிட்டிஷ் பீரியடுக்கு ஆப்போசிட்டாக வந்து ஒரு ஆயுதம் வச்சுருந்தாங்க. அது பேர் தான் வந்து வளரி அப்படின்னு. அது வந்து ரொம்ப ரொம்ப எடையை வந்து கம்மியாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் வந்து அந்த இரும்புல செஞ்சிருக்கதா இருக்கணும். அதாவது இப்படி இப்படி பண்ணி விட்டால் வந்து அது கரெக்டாக போய் எதிரியை தாக்குற மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு வளரி அப்படின்ற ஒரு ஆயுதத்தை யூஸ் பண்ணாங்க. பிரிட்டிஷ் பீரியட்னால அந்த வளரி அப்படின்ற ஒரு ஆயுதத்தை வந்து கட்டுப்படுத்தவே முடியா. எங்கேருந்து எப்போ வந்து அவங்க கழுத்தை சீவுதுன்னே தெரியலையா. அந்த அளவுக்கு வந்து அந்த ஆயுதத்தை வந்து அவ்வளோ அழகாக வந்து இங்கே யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க அவங்களுக்கு ஆப்போசிட்டாக. பட் ஒரு டயத்தில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பிரிட்டிஷ் அவங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதை வந்து நம்ம தடை பண்ணால் மட்டும்தான் இவங்கள்ட்ட இருந்து நம்ம வந்து நம்மளை நம்ம காப்பாற்றிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயுத தடை சட்டம் கொண்டு வந்து அந்த வளரிகளை வந்து தடை பண்ணியிருக்காங்க. 20,000 வளரிகள் வந்து நம்ம மக்கள்கிட்ட இருந்து அவங்க வந்து வாங்கி வச்சிட்டாங்களாம். அந்த அளவுக்கு வந்து வளரியை பற்றியும், அப்போ அந்த வளரினால வந்து அங்கே ஏற்பட்ட பிரச்சனைகள் பற்றியும், அந்த தடை சட்டத்தை பற்றியும், அதுக்கப்புறம் வந்து இங்கே சு.வெங்கடேசன் அவர்கள் வந்து அந்த வளரி வந்து இப்போ எங்கேயாச்சும் இருக்கான்னு சொல்லி தேடி பார்த்துருக்காங்க. ஒரு 20 வளரிகள் தான் வந்து தமிழ்நாட்டில் வந்து இருக்கான். அதுவுமே வந்து இரும்புல செய்யப்படுது இல்லையா, அந்த மரத்தில் அந்த மாதிரி செய்யப்பட்டது. ஒரு அலங்கார பொருட்களான வளரிகள் தான் வந்து கிடச்சிச்சான். அதை பார்த்துக்கிட்டு இருந்தவர் அங்கே மதுரையில் உள்ள ஒரு நண்பர்கள் என்ன பண்ணாரா, நீங்கள் வந்து அந்த வளரியை பற்றி தேடிட்டு இருக்கீங்களாமே, உங்களோட மேடை பேச்செல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன்னு சொல்லி சு.வெங்கடேசன் அவர்கள், இந்த புத்தகத்தை எழுதின சு.வெங்கடேசன் அவர்கள்ட்ட நீங்கள் வாங்க, உங்களுக்கு வந்து நான் வளரியை காட்டுறேன்னு சொல்லிட்டு இப்போ மதுரையில் உள்ள மாடசாமி கோயில் அப்படின்ற இடத்துல வந்து ஒரு ஒரு வருஷமுமே வந்து அந்த வளரியை வந்து அந்த சாமிக்கு வந்து படைப்பாங்களாம். போய் பார்த்தோன்னா அவ்வளோ வளரிகள் வந்து கிடச்சிச்சுன்னு சொல்லி அந்த ஒரு கட்டுரைகள் இருக்கும். வளரியை பற்றி ஒரு வரலாறும், இப்போ வளரிகள் வந்து அந்த வளரி வந்து இந்த ஒரு கோயிலில் இருக்குது அப்படின்றது. அந்த கட்டுரையை முடிக்கிறப்போ அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, கண்டிப்பாக இந்த மாடசாமியுமே வந்து ஒரு வீரனாக இருந்திருப்பார், அந்த வளரி வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்திருப்பாரு, பிரிட்டிஷ் படைக்கு வந்து ஆப்போசிட்டாக வந்து இருந்திருப்பார், அதனால தான் அவர் வந்து சாமியாக்கி அவருக்கு வந்து வளரி படைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க வரலாறாக இருக்கும். இப்போ நான் சொன்னது வந்து ரொம்ப ரொம்ப சின்னது. ஒரு ஒரு அந்த வளரியை பற்றி வந்து ஒரு 5 பக்கங்கள் இருக்கும். அந்த வரைபடங்கள்லாம் அவ்வளோ நல்லா இருக்கும். அதுதான் வந்து இந்த புத்தகங்கள் இருக்கும். வளரி பற்றி இருக்கும், போக்கிரின்ற வார்த்தைக்கு பின்னாடி உள்ள வரலாறு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாவ மூட்டையின் எண் 188 இருக்கும். அதாவது வந்து ஒரு 2000-3000 வருஷத்துக்கு முன்னாலாம் வந்து இங்கேருந்து காசி ராமேஸ்வரம்லாம் வந்து 2 வருஷம் பயணம் பண்ணி ஒரு மன்னர் குடும்பமே போய் எந்த அளவுக்கு ட்ராவல் பண்ணிட்டு எத்தனை பேர் போனாங்க, எத்தனை பேர் உயிரோட திருப்பி வந்தாங்கன்னு சொல்லிட்டு 3000 பேர் போயிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு வரலாறு இருக்கும். அப்புறம் புகையிலை விடும் தூதுன்னு சொல்லிட்டு அந்த புகையிலை பற்றி உள்ள வரலாறு இருக்கும். அது கீழடி பற்றி ஒரு வரலாறு. அப்புறம் வந்து முழுக்க முழுக்க வந்து 12 கட்டுரைகள் நிறைந்த வரலாறு புத்தகமாக தான் இந்த கதைகளின் கதை இருக்கும். நம்ம இதை படித்து இதை வந்து ஒரு ஒரு வீடியோவாக நம்ம அப்லோட் பண்ணிட்டோம். பட் இருந்தாலும் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வரலாறு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்து இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. முழுக்க முழுக்க வரலாறு நிறைந்ததாக ஒரு 12 கட்டுரைகளாக இருக்கும். சு.வெங்கடேசன் அவர்கள் வந்து காவல் கோட்டம் அப்படின்ற ஒரு நாவலும் எழுதியிருக்காரு. எழுதின முதல் நாவலுக்கே வந்து சாகித்ய அகாதமி விருது வாங்கின முதல் தமிழ் எழுத்தாளர் வந்து சு.வெங்கடேசன் அவர்கள் தான். ஸோ அவர் எழுதின புக்கு தான் வந்து இந்த கதைகளின் கதை. நிறைய வரலாறு நிறைந்த புத்தகம். இது வந்து ஒரு 175 ரூபாய், 12 கட்டுரைகள், ஒரு 128 பக்கங்கள் இருக்கும். வாங்கி படிங்க, நிறைய வரலாறுகள் தெரிஞ்சதாக இருக்கும். இதை பற்றி நம்ம நிறைய வீடியோஸுமே அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து நான் ஆர்டர் பண்ணி விகடன் பப்ளிகேஷனில் வாங்க முதல் புத்தகம். ரெண்டாவது புத்தகம் வந்து சட்டத்தால் யுத்தம் செய். இதை பற்றியுமே கிட்டத்தட்ட வந்து நம்ம ஒரு 20 வீடியோ கிட்ட நம்ம அப்லோட் பண்ணிட்டோம். இந்த புத்தகம் வந்து யாருன்னா வந்து நீதிபதி கே.சந்துரு அவர்கள் வந்து எழுதியது. ஸோ நீதிபதி கே.சந்துரு அவர்கள் வந்து யாருன்னா வந்து இப்போ நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வந்து அவங்கள பற்றி சொல்லணும்னா, சூர்யா அவர்களோட ஜெய்பீம் படம் பார்த்துருப்பீங்களா? அந்த ஜெய்பீமில் நடித்த சூர்யா அவர்களோட கேரக்டர் வந்து நீதிபதி கே.சந்துரு அவர்கள் கேரக்டரோட இன்ஸ்பயர் பண்ணி தான் வந்து எடுத்திருப்பாங்க. நீதிபதி கே.சந்துரு அவர்கள் வந்து அவர் நீதிபதி அந்த காலகட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து 90,000லேருந்து 1,00,000 வழக்குகள் வந்து முடிச்சு வச்சிருக்காங்க. ஏன்னா வேலை பளு என்னதான் அதிகமாக இருந்தாலும் நம்ம வந்து தாமதித்து கொடுக்குற நீதி வந்து மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவு வந்து எல்லா தீர்ப்புமே வந்து ரொம்ப ரொம்ப நியாயமாக வந்து வழங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து வேலைப்பளு அதிகமாக இருந்தாலும் 1,00,000 வழக்குகளை வந்து ஒரு நீதிபதி இருந்தப்போ முடிச்சு வச்சிருக்காராம். ஸோ அவர் பார்த்த வழக்குகள், அவர் முடிச்சு வச்ச வழக்குகள் இருந்து ஒரு 30 வழக்குகளை வந்து எடுத்து இதில் வந்து போட்டிருப்பாங்க. ஒரு ஒரு வழக்கும் அந்த வழக்கு சம்மந்தப்பட்டு என்னென்ன சட்டத்திட்டங்கள் வந்து இதுக்கு முன்னாடி இருந்துச்சு, இப்போ என்னென்ன மாற்றிருக்காங்க, ஸோ இப்போ இந்த வழக்கை பற்றி யார் வந்து இந்த வழக்கு போட்டது, அதோட ஜட்ஜ்மெண்ட் என்ன, அதுக்கு தண்டனை என்ன கொடுத்தாங்க, அதுக்கு ஃபைன் என்ன போட்டாங்க, அந்த வழக்கில் சம்மந்தப்பட்ட அவங்களோட ஃபோட்டோ, அவங்க அக்செப்ட் பண்ணியிருந்தா அந்த ஃபோட்டோ அப்படின்னு சொல்லி ஒரு 30 வழக்குகள் கொடுத்துருப்பாங்க. இந்த புத்தகத்தை ஸ்டார்டிங்கில் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த புத்தகத்தை நீங்கள் படிக்கும் போது உங்களுக்கு வந்து நீதிமன்றத்து மேலே ஒரு நம்பிக்கை வரும். பரவாயில்லப்பா, நமக்கு ஒரு பிரச்சனைனா இனிமேல் நம்மளாவே வந்து நம்மளை துன்புறுத்திக்காமல், ரொம்ப அப்செட்டாக உட்காராமல், அப்புறம் வந்து நம்மளாவே வந்து வன்முறையை கையில் எடுக்காமல், நம்மளாவே வந்து பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி என்ன வராமல் நீதிமன்றத்தை அணுகுனா கண்டிப்பாக வந்து ஒரு தீர்ப்பு கிடைக்கும் அப்படின்ற நீதிமன்றத்து மேலே நம்பிக்கை வர்றதுக்கு தான் வந்து இந்த புத்தகம் இருக்கும். முழுக்க முழுக்க வந்து மொதல் ஒரு 15 வழக்குகள் வந்து பெண்கள் சார்ந்த வழக்காகவே இருக்கும். அவங்க வந்து வழக்கு தொடர்ந்து அவங்க வந்து ஜெயிச்ச வரலாறுகள் தான் இங்கே இருக்கும். ஒரு 30 வழக்குகள் இருக்கும். ஒரு ஒரு வழக்கையும் படிக்கிறப்போ வந்து அவ்வளோ அழகாக நிறையா வந்து வரலாறுல படிக்கப்பட்ட எல்லா வழக்குகளுமே அதில் இருக்கும். இவங்களே சொல்லியிருப்பாங்க, இப்போதைக்கு வந்து ஒரு 30 வழக்குகள் தான் இந்த புத்தகத்தில் வந்து போட்டிருக்கோம். காலம் தனியும் போது இன்னும் நிறைய வழக்குகளையும் இன்னும் நிறைய புத்தகங்களுமே போடுறேன்னு சொல்லி நீதிபதி கே.சந்துரு அவர்கள் வந்து இதோட முன்னுரையிலே வந்து சொல்லியிருப்பாங்க. இது ஒரு 166 பக்கங்கள் இருக்கும். இது ஒரு 240 ரூபாய். இதுவுமே வந்து விகடன் பப்ளிகேஷனில் வாங்கினது. நீதிபதி கே.சந்துரு அவர்கள் வந்து எழுதியது. ரொம்ப ரொம்ப இப்போ உள்ள டைமில் கரெக்டான புத்தகம். இப்போ நம்ம நிறைய கொலைகள், பழிவாங்கல், இது அதுன்னு ஏகப்பட்டது பார்த்துட்டு இருக்கோம். பட் இந்த புத்தகத்தை படிக்கும்போது நமக்கு நீதிமன்றத்து மேலே ஒரு நம்பிக்கை வரும். கண்டிப்பாக வந்து நம்ம நீதிமன்றத்துக்கு போனால் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை வந்து வர வைக்கிற புத்தகம். இதில் வந்து சில விஷயம்லாம் போட்டிருப்பாங்க. ஒரு மூதாட்டி ஒருத்தவங்க வந்து தெருவை வந்து ஆக்கிரமிச்சு அவங்க வீட்டோட படிக்கட்டு கட்டிட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த படிக்கட்டு இடிக்க சொன்னாங்களாம். அவங்க வந்து ஒரு போஸ்டல் கார்டு மட்டும் நீதிமன்றத்துக்கு போட்டாங்களாம், மதுரை அமர்வு நீதிமன்றத்துக்கு. இந்த மாதிரி இடிக்க சொல்கிறாங்க, அந்த படிக்கட்டை இடிச்சிட்டா என்னால் வெளியிலையும் வர முடியாது, வீட்டுக்குள்ளேயும் போக முடியாது, எனக்கு வந்து அட்வொகேட் வச்சு வாதாடுற அளவுக்கு என்கிட்ட காசு இல்லை, வசதி இல்லை, உடம்புல தெம்பு இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் மட்டும் தான் எழுதி போட்டாங்களாம். அந்த லெட்டரை எடுத்துக்கிட்டு அந்த கேஸை வந்து அவங்களுக்காக வாதாடி முடிச்சு வச்ச வரலாறுலாம் இல்லை இருக்குன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து நிறைய வழக்குகள் இருக்குது. நான் இதை பற்றி நிறைய 20 வீடியோ கூட அப்லோட் பண்ணியிருப்பேன். பட் ஆனால் இந்த புத்தகம் இதுதான். இந்த மாதிரி வழக்கு சம்மந்தப்பட்ட ஒரு 30 வழக்குகள் சம்மந்தப்பட்ட புத்தகம் தான் இந்த புத்தகம். இந்த புத்தகம் வாங்கி படிங்க, நிறைய வந்து நம்பிக்கை வரும் நீதிமன்றத்து மேலே. நமக்கு ஏதாச்சும் பிரச்சனைனா நீதிமன்றத்தை அணுகலாம், கண்டிப்பாக ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்ற ஒரு மனநிலையை உருவாக்குற ஒரு புத்தகம் நீதிபதி கே.சந்துரு அவர்கள் வந்து எழுதினது. ஸோ இதுவுமே வந்து ஒரு நம்ம முன்னாடியே சொன்னமே ஒரு 240 ரூபா. சம்டைம் ஆஃபர் போட்டால் நீங்கள் வந்து 200 ரூபாய் கூட வாங்கலாம். இதுதான் வந்து சட்டத்தால் யுத்தம் செய் இந்த புத்தகம். இதையும் முடிச்சாச்சு. ஆக்சுவலாக வந்து இதையும் முடிச்சாச்சு. நம்ம இது தனித்தனியாக கூட இந்த சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணியிருப்போம், நீங்கள் போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா வந்து வாங்குங்க, வாங்கி படிங்க. மூணாவது புத்தகம் வந்து சட்டம் A to Z, வழக்கறிஞர் த.இராமலிங்கம் அவர்கள் வந்து எழுதியது. இந்த புத்தகத்தில் வந்து நான் வந்து மொதல் சாப்டர் மட்டும் தான் படிச்சிருக்கேன், இன்னும் நிறையா இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இதை மட்டும் தான் படிச்சிருக்கேன். இதில் என்ன இருக்குன்னா, ஃபஸ்ட்டு சாப்டரில் என்ன இருக்குன்னா வந்து வங்கியில் கடன் இவற்றை தெரிந்து கொள்ளுங்கள் சொல்லிட்டு வங்கியில் வந்து கடன் வாங்குறது எப்படி அப்படின்னு சொல்லி அது ஒரு 11 பக்கங்கள் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு டாப்பிக்காக இருக்கும். நான் வந்து மொதல் சாப்டர் மட்டும் தான் படிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து மூத்த குடிமக்களின் நலனை பேணும் சட்டம், மனித உரிமைகள் பாதுகாப்பு, பொதுநல வழக்குகள், நுகர்வோர் பாதுகாப்பு, தகவல் அறியும் உரிமை, சொந்தமான மனை அல்லது வீடு வாங்க விருப்பமான்னு சொல்லிட்டு முக்கியமாக வந்து மக்கள் அறியப்பட வேண்டிய சட்டங்கள், அடிப்படை சட்டங்கள் பற்றி ஒரு பெரிய எக்ஸ்பிளனேஷன் வந்து இந்த புத்தகத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு நான் மொதல் இது படிக்கும் போது எனக்கு தெரிஞ்சு. முதல் சாப்டர் வந்து வங்கியில் கடன் இவற்றை தெரிந்து கொள்ளுங்கள் சொல்லிட்டு வந்து ஒரு டாபிக். வங்கியில் எப்படி கடன் வாங்கணும், என்னென்ன ஆவணங்கள் நம்ம சப்மிட் பண்ணணும், நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறவங்க வந்து அவங்க கையெழுத்து போட்டால் நமக்கு என்ன சட்டத்திட்டங்களோ அதுக்கு வந்து அவருக்குமே வந்து அந்த சட்டத்திட்டங்கள் வந்து அவருமே அதுக்கு உட்படணும். நம்ம வந்து தவறிட்டோம்னா வந்து நம்ம என்ன கையெழுத்து போட்டு கொடுத்தணுமோ அந்த ஆவணங்களை வந்து அந்த ஒரு சொத்தை வந்து பேங்க் எடுத்துக்கிறதுக்கு வந்து என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது, நம்மளால் திருப்பி கட்ட முடியலன்னா பேங்க் வந்து எந்த மாதிரி நம்மளை அப்ரோச் பண்ணும், நம்மளால் மறுபடியும் கட்ட முடியலன்னா நம்ம எந்த மாதிரி அட்வொகேட்டை வச்சு அப்ரோச் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து நமக்கும் நஷ்டம் இல்லாமல் பேங்க்குக்கும் நஷ்டம் இல்லாமல் எப்படி வந்து ஒரு தீர்வு காண்றது, என்னென்ன ப்ரொசீஜர்லாம் வந்து அடுத்தடுத்து இருக்குது, நம்மளால் வந்து கடனை கட்ட முடியலன்னா பேங்க் என்னென்ன ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுவாங்க, நம்ம அதுக்கு வந்து என்னென்ன ப்ரொசீஜரை வந்து அட்வொகேட் வச்சு நம்ம ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப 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 டீட்டெயில்டாக வந்து முதல் சாப்டர் வந்து ஒரு 11 பக்கத்துக்கு வந்து நீங்கள் கடன் வாங்கினா இவ்வளோ தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்குள்ளேயும் ஃபஸ்ட்டில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, முடிஞ்சளவு வந்து கடனை தவிர்த்துக்கோங்க, அப்படியே உங்களுக்கு கடன் வாங்கணும் அப்படின்ட்டு இருந்துச்சுன்னா இந்த 3 வட்டி 4 வட்டி மீட்டர் வட்டி அந்த மாதிரிலாம் ராக்கெட் வட்டி அந்த மாதிரிலாம் வாங்காமல் பேங்க்கில் வாங்க. அட்லீஸ்ட் உங்களால் கட்ட முடியலன்னா கூட நம்ம லீகலாக ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம். அட்லீஸ்ட் வந்து சம்டைம் வந்து கோர்ட்டே நமக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுவாங்க, பேங்க் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுவாங்க. பட் நீங்கள் இந்த மாதிரி வந்து அவுட் சைடில் உள்ளவங்கள்ட்ட வாங்கிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால தான் நிறைய பேர் தற்கொலை எல்லாம் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம நிறைய கேள்விப்படுறோம்ல, அதை கூட வந்து அவ்வளோ அழகாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ மொதல் சாப்டர்லேயே வந்து அவ்வளோ அழகாக ரொம்ப ரொம்ப கிளியராக இருக்கும் அந்த பேங்க்கில் கடன் வாங்குறது அந்த ப்ரொசீஜர் எல்லாம் பற்றி. பட் அதுக்கப்புறம் உள்ளதெல்லாம் வந்து நான் ஒரு ஒன்றா சொல்கிறேன்.
அதுதான் இந்த புத்தகம். இந்த புத்தகம் ஒன்றும் படித்து முடிக்கல, பட் நான் ஒரு சாப்டரை மட்டும் படித்து சொல்லியிருக்கேன். இன்னொன்று வந்து இந்த புத்தகத்தில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது என்னன்னா வந்து ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு எனக்கு. என்னென்னா வந்து நம்ம அடிப்படை சட்டம் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புத்தகம் போட்டிருக்காங்க. பட் இதில் வந்து ஒன்றே ஒன்று சொல்லியிருப்பாங்க அந்த த.இராமலிங்கம் அவர்கள், இந்த நூலை வந்து இந்த ஒரு புத்தகத்தை வந்து யாருக்கு டெடிகேட் பண்ணுறாங்க அப்படின்னா, தன் வியர்வியில் என்னை பயிராக்கி பயிரின் பயனை அனுபவிக்காமலேயே அமரரான தந்தை தங்கபாண்டியன் அவர்களுக்குன்னு சொல்லிட்டு இது ரொம்ப ரொம்ப எனக்கு டச்சிங்காக இருந்துச்சு. அதாவது நம்மளை வளர்த்த அப்பா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லா அப்பாவுமே கஷ்டப்பட்டு தான் வளர்க்குறாங்க அப்படின்றக்கப்ப ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்து நம்ம ஆளாகி நம்ம வந்து சம்பாதிக்கிறது நம்ம அனுபவிக்கிறதெல்லாம் பார்க்க பார்க்க அவங்க இருக்க மாட்டாங்க. சில பேர் இறந்து போயிடுவாங்க. ஏன்னா நமக்கே தெரியாதுல்ல. இப்போ நம்ம இந்த வீடியோ போயிட்டு இருக்கோம், அடுத்த நிமிஷம் நமக்கு என்ன வரும்னு தெரியாது. அப்படின்றதுனால நம்மளை பெற்றவங்களுக்கு என்ன ஒரு சந்தோஷத்தை நம்ம கொடுக்கணும்னா நம்ம வளர்ந்து நம்ம நல்லா சந்தோஷமா இருக்கிறத பார்க்குறது தான் அவங்களுக்கு சந்தோஷம். பட் ஆனால் இதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ராமலிங்கம் அவர்கள் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த புத்தகத்தை எழுதினவங்க அவங்க வந்து வழக்கறிஞராக வந்து இருக்காங்க. தமிழ் இலக்கியத்துக்காகவுமே வந்து நிறையா புத்தகங்கள் எழுதியிருக்காங்க, நிறைய பேச்சுக்கள்லாம் வந்து பேச்சாளருமே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அவரோட முன்னுரையெல்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ இதில் ராமலிங்கம் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நான் வந்து வளர்ந்து நான் ஆளானது வந்து எங்கள் அப்பானால பார்க்க முடியல, அவருக்கு வந்து இந்த புத்தகத்தை சமர்ப்பணம் பண்ணுறேன் அப்படின்னு பாரு. அதுவே எனக்கு ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக இருக்கும். ஏன்னா அவங்களோட சந்தோஷம் நம்ம வளர்ந்து நம்ம நல்லா இருக்கிறத பார்க்குறது காட்டுறது பார்க்குறதுன்னு அவங்களோட சந்தோஷம். பட் அப்படி இல்லாமல் சில குடும்பங்கள்லாம் இருப்பாங்களா, அதை நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ராமலிங்கம் அவர்களே வந்து இந்த இடத்துல அதான் வந்து சொல்லியிருப்பாங்க, தன் வியர்வியில் என்னை பயிராக்கி பயிரின் பயனை அனுபவிக்காமலேயே அமரரான தந்தை தங்கபாண்டியன் அவர்களுக்கு இந்த புத்தகத்தை டெடிகேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் எழுத ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு சாப்டராக வரும். ஸோ நான் இப்போ வந்து அந்த வங்கி கடன் பற்றி தான் வந்து ஒரு சாப்டர் படிச்சிருக்கேன், மீதி உள்ளதை நான் படித்து சொல்கிறேன். இந்த புத்தகம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்களுமே போய் வாங்குங்க. இதுதான் இந்த 3 புத்தகங்கள் தான் வந்து நான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல வந்தது. ஸோ வாய்ப்பு இருந்தால் நீங்கள் இந்த புத்தகங்கள் வாங்கி படிங்க, நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.